இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள், அதாவது நமக்கு எதிரான கருத்தை ஒண்ணு வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கான எதிர்வினையை கடும் சொற்கள் கொண்டு பேசும் பொழுது நாம் நினைக்கின்றோம் அவரை திருத்துவதற்காக நாம் பேசுகின்றோம் என்று. அவரை திருத்துவதற்காக நாம் இங்கு வரவில்லை. நம்மை உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு. அதை தவற விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இது நம்ம சொல்றது. மற்றவர்களை திருத்த வேண்டும், அவருடைய கருத்து தவறானது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நம்மை நாமே அந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு போவோம். யோகம் பண்ணி தவம் பண்ணி அன்பு காட்டி இறைவன் மீது பாசம் வைத்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போவோம். அந்த கடுமையான சொல் அப்படிங்கிறது நம்ம அப்படியே கீழே கொண்டு வந்துடும். நிறைய சிவபக்தர்களுக்கு வந்துட்டு இது நல்லா தெரியும். பெரும்பாலும் எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள், பெரும்பாலும் எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள். ஏன்னா நம்மளோட நினைவு ஃபுல்லா இறைவன்டே இருக்கும் போது அந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய நேரத்தில் நாம் இறைவனை மறந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும், இறைவன் பதில் சொல்வார், நாம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னொன்னு, ஏன் கடும் சொற்களை பேசுதலை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, கடும் சொற்கள்னா ஒருத்தர் மனது புண்படும்படியாக ஒரு சொல்ல நம்ம பேசுறோம் அப்படின்னா அது கடும் சொல் ஆகும். சரி, அது எப்படி இருந்தாலும் சரி. எதுக்காக சொல்றோம்? இப்ப நம்ம சாதாரண உரைநடையில இருக்கோம் அப்படிங்கும் போது நமக்கு பெரிய அதாவது பெரிதா மற்றவங்களை வந்துட்டு துன்புறுத்தணுங்கிற எண்ணமோ அல்லது அவங்களை வருத்தப்படுத்தும் அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. ஆனா அந்த கடும் சொல், ஏதோ ஒரு கடும் சொல் வச்சுக்கோங்களேன், அதை நீங்க வந்துட்டு பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கும் போது சாதாரணமா அந்த வார்த்தை நம் மனதிலிருந்து வராது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது தானே? ஏதாவது ஒரு வார்த்தை, கடுமையான சொல் நம்ம பேசுறோம்னா அது சாதாரணமா வரக்கூடிய வார்த்தை அல்ல. உள்ளே வந்துட்டு நமக்கு தெரியாம ஒரு கோபம் உண்டாகும். அந்த அந்த அக்னி, அது வந்துட்டு அசுத்த அக்னி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கோபம் வந்துச்சுன்னா அந்த அசுத்த அக்னி வந்துட்டு மேல எழும்பும். அப்ப என்னன்னா சுத்த அக்னி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகுது, அத்தனை நாள் நம்ம யோகம் பண்ணி அத்தனை நாள் தவம் பண்ணி அன்பு செலுத்தி நாம் பெற்று வைத்திருந்த எல்லா ஆற்றல்களையும் ஒரே ஒரு அந்த வினாடி நம்ம மத்தவங்களை திருத்தணும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பேசின அந்த கடும் சொல், அவங்களோட கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறோன்ற பேர்ல நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பேசக்கூடிய அந்த வார்த்தை அது என்ன ஆகுது அப்படின்னா நமக்குள்ள அசுத்தாக்னியை எழும்ப செய்கிறது. அந்த அசுத்தாக்னி எழும்புது அப்படிங்கும் போது நம்ம அவ்வளவு நாள் பெற்று வைத்திருந்த ஆற்றல் முழுவதையும் அது வீணாக்கி விடும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இது அவ்வளவு சாதாரணமா நமக்கு வந்துடாது. ஆனா பழக பழக எல்லாம் சாத்தியமே. ஆரம்பத்துல கோபம் வர செய்யும், அதுக்கப்புறம் பேசணும்னு தோணும், என்னடா இப்படி பேசிட்டே இருக்காங்கன்னு எதிர்கருத்து பேச தோணும். ஆனா நமக்கு அது கொடுக்கப்பட்டது அல்ல.
இறைவனை உணர வேண்டும் என்னும் பொழுது அமைதியாக வேடிக்கை பார்க்க வேண்டும். நீங்க அந்த வினையை ஆற்றாவிட்டாலும் அவ்வினையை ஆற்றுவதற்கு வேறொருவர் அங்கு இருப்பார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்படியே இல்லைனாலும் அவரவர் செய்த கர்மாவை அவரவர் அனுபவித்தாக வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க இறைவனை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, மற்றவர்களை திருத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஏன்னா திருத்துறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இப்ப யோகிகளையும் ஞானிகளையும் பாருங்க. நீங்க போயிட்டு ஒரு சித்தர், வாழும் சித்தர் இருக்காரு, அவர் பக்கத்துல போய் உட்காந்துட்டு அமைதியா உட்காந்துட்டு எது கேட்டாலும் அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கான விடை கிடைக்காது. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாத எந்த வார்த்தைகளையும் பிரயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறனால பெரும்பாலும் பேச மாட்டாங்க. அப்ப இருக்க சித்தர்கள் கூட பாத்தீங்கன்னா யாரையும் தேடி சென்று இதை செய் அப்படின்ட்டு எப்பவுமே சொன்னதில்லை. ஞானிகளும் அப்படித்தான். ஏன்னா உங்களை திருத்துறது அவங்களுக்கான வேலை இல்லை, அவங்க அதை நாடகமா மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நீங்க போய் அவங்கள சரணடையும் பொழுது உண்மையாகவே அவரிடம் சரணடைந்து அந்த வலியும் வேதனையும் அவர்கள் உணரும் பொழுது ஏதோ ஒரு சூட்சமமாக உங்களுக்கான விடையை அவர்கள் கூறியிருப்பார்களே தவிர வாய் திறந்து சொல்லி இருக்க மாட்டார்கள். மிஞ்சி போனா ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுவும் உங்களை எப்பவும் பாதிக்காது, உங்களுக்கான விடை அதுல இருக்கும். அதுதான் ஞானிகள், அந்த சித்தர்கள், மகான்கள் ஆற்றிய அந்த ஒரு என்ன சொல்றது கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனா சித்தர்கள் எழுத்து வகையில நிறைய சூட்சமத்தை நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய விடயங்கள் கிடைக்கப்பெற்றுவிடும். அதன் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இருவர் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது நீங்க அந்த உரையாடலில் இருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது மாற்று கருத்து வருது அப்படின்னாலும் பொறுமையாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். கடுமையாக உங்களுக்குள் கோபம் எழும்புகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்தை தவிர்த்து விடுங்கள். நம்மோட இலக்கு இறைவனை அடைவது தவிர மற்றவர்களுடன் தர்க்கம் செய்வது அல்ல. தர்க்கவாதிகளை என்றும் நம்ம சமாதானப்படுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசுறவங்க கிட்ட நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஆனா தர்க்கம் செய்யணும் அப்படின்னு நினைத்து வந்து உட்கார்றாங்க அப்படிங்கும் போது பெரும்பாலும் அதை தவிர்த்து விடுங்கள். அந்த நேரம் தர்க்கம் செய்யற நேரத்தை விடுத்து அந்த நேரத்தை பயனுள்ளதா நமசிவாயங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் நம்மளுக்குள்ள பேராற்றலானது எழும்பும், அன்பானது மிகுதி அடையும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அப்ப நம்ம கோபம் வர்றப்ப இல்ல யாராவது கடும் சொல் பேசும் போது அல்லது மாற்று கருத்து உடையவர்களா இருக்கும் போது அவர்களுக்கு நம்ம எதிர்வினை ஆற்றணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் அவங்க கூட சண்டை போடணுங்கிற நிலைமை வந்ததா 10 நிமிஷத்துக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ள அவங்களுக்கு அவங்க எவ்வளவு எதிர்வினை ஆற்றினாலும் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அவங்களும் கம்முன்னு போயிடுவாங்க. இன்னொன்னு, நம்மளும் அந்த வினையிலிருந்து தப்பித்து நம்ம அதை காட்சி பொருளா மட்டும் நம்ம பார்க்க முடியும். ஆரம்ப காலகட்டத்தில் கடினமாக இருந்தாலும் பழக பழக இது நம்மை மேன்மை அடைய செய்யும் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே.